Hi viewers, Ungalodu Oru Nimidam. இன்று நாம் சுற்றுலா பற்றி பார்ப்போம். தினமும் உழைக்கும் மனிதன் வாரம் ஒரு நாள் தன்னுடைய தின வேலையிலிருந்து விடுபட்டு விடுமுறையில் இருக்கும் பொழுது மாறுபட்ட சூழ்நிலையில் அவன் வார விடுமுறையை கழிக்கிறான். அந்த வாரம் அவன் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது அடுத்த வாரத்திற்கான புத்துணர்ச்சி அவனுக்கு கிடைக்கிறது. அதே போல் வருடம் முழுவதும் வேலை செய்கிறவங்க ஒரு மாதம் பள்ளி ஸ்கூல் விடுமுறையில் அவங்க குடும்பத்தோட சுற்றுலா செல்லும் பொழுது அவங்க அடுத்த வருஷத்துக்கு உரிய முழு சக்தியை தன்னுடைய மனசில் பெறுறாங்க. சுற்றுலானா நம்ம நினச்சிட்ருக்கோம் ஒரு நம்ம குடும்பத்தோட போயிட்டு வர்றது மட்டும்தான், அதில் வேறு ஒன்றும் அவ்வளோ பெரிய விசேஷம் இல்லை, செலவு பண்ணுறோம்னு நினைக்கிறோம். ஆனால் சுற்றுலா பார்த்திங்கன்னா நம்ம நம்முடைய நோய்களை வராமல் பாதுகாக்குது, நம்முடைய மனசில் பூரா இன்ப நினைவுகளை கொடுக்குது, நம்முடைய மனசை நம்முடைய குடும்பத்தாரோட அதிகமான நேரங்களை செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குது. அது மட்டும் இல்லை, நம்முடைய குடும்ப உறவுகளை நம்ம புரிந்து கொள்கிறதுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் உரையாடும் பொழுது அதிலிருந்து நமக்கு நல்ல செய்திகள் கிடைப்பதற்கும் நல்ல அறிவுகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பாக இருக்குது. சுற்றுலா நம்ம போகும்போது அங்கே உள்ள மனிதர்கள், அங்கே உள்ள தொழில்கள் இதை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லை, சுற்றுலா செல்லும்போது அங்கே உள்ள மக்களுக்கு சுற்றுலாவை நம்பி அவங்க செய்யக்கூடிய வேலைகள் தொழில்கள் மூலமாக அவனுக்கு வருமானம் கிடைக்கிது. அது மட்டும் இல்லை, தொழில்கள் அப்போ அங்கங்கே உள்ள தொழில்கள் வளரும் பொழுது சுற்றுலானால் நமக்கு கவர்மெண்ட்டுக்கு வரி கிடைக்கிது, அந்த வரினால் நாடு உயருது. எனவே சுற்றுலாங்கிறது நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் தொழில் முனைவோருக்கும் அரசாங்கத்திற்கும் ஏன் எல்லோருக்குமே நிரந்த நன்மையாக இருக்கிறது. ஆகவே சுற்றுலா என்பது சாதாரண ஒரு விஷயம் அல்ல, அது மனிதனை வாழ வைக்கும், உலகத்தை உயர்த்தும். நன்றி.